Welcome to our channel THAAS VIEW. முதல்ல எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது எங்கள் வீட்டு பிள்ளைகளோட விடுமுறை, அதாவது வக்கோன்ஸில் வீட்டை நிற்கணும். அதால் அவர்களுடைய இன்றைய நாள் பொழுது எப்படி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாலை பொழுது உண்மையாகவே எனக்கு பொழுது போகலை. அதால் சரி வாங்க உங்களை கைகளுக்கு நகத்துக்கு கியூடெக்ஸ் அடிக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆளுக்கால் எல்லோரும் அடிபட்டு எனக்கு உனக்குன்னு சொல்லி வந்து நின்றார்கள். உண்மையாகவே அவர்களோட அந்த நாள் பொழுதை கழிக்கிறதுன்றது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா சின்னாக்களோட இருக்கிறது உண்மையாக மனசுக்கும் ஒரு இதமான ஒரு நிகழ்வு. என்னென்னு கேட்டால் சந்தோஷம். அவர்களுக்கு எந்த கள்ளங்கபடமும் இல்லாத ஒரு குழந்தை மனம். நாங்கள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனம். அப்போ அவர்களோடு அவர்களாகவே நாங்கள் இருந்துட்டால் எங்களுக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷம். அப்படியா இன்றைக்கு எங்கள்ட வீட்டு பிள்ளைகளுக்கு நகை போலீஸ் 3 பேருக்கும் இன்றைக்கு அடிச்சு விடுவோம். ஏன்னா விடுமுறை தானே, அப்போ எங்கேயாவது போகணும் கொள்ளணுமென்ற சரி கைகள் எல்லாம் வடிவாக எல்லாம் நீட் பண்ணி நகம் வெட்டி எல்லாம் அஷித்தோன் போட்டு எல்லாம் முதல்ல ஏற்கனவே நகத்துக்கு பொலிஷி அடிச்சிருந்தவன் நகை பொலிஷ். அப்போ அதை எல்லாத்தையும் அழித்து எல்லாருக்கும் வடிவாக திருப்பி நாங்களுக்கெல்லாம் நகை பொலிஷ் அடித்து விடுவோம்ன்ற மாதிரி நான் நினச்சிருந்தேன். அப்போ அவையும் கேட்டோடனே வந்துட்டுனா பொழுது என்றது புலம்பெயர்நாட்டில் பொழுது போகின்றது பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக நாங்கள் பொழுதை கழிக்கத்தான் வேணும். அப்போ அதால் இன்றைக்கு அவையோட இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய பொழுது மிகவும் சந்தோஷமாக கழிஞ்சுது. அவர்களுக்கும் அப்படித்தானே. என்னென்னா பாடசாலை டியூஷன் அப்படின்ற ஒன்றுமே இல்லை. அதால் வீட்டை தான் வெளியில் எங்கே வெளியில் ஒர்க் அவுட்ஸ் தானே. இப்போ போக வேண்டி வந்துட்டாலும் வந்துட்டு சின்ன இந்த வேலைகளை செய்வோம்னு நாங்கள் முடிவெடுத்து கூப்பிட்டு இருந்தேன். அப்போ வந்துச்சுன்னா சரி என்று ஒவ்வொருத்தருக்காக நகை போலீஸ் அடித்தோம். அடிச்சு அடிச்சு கொண்டே இந்த 3 பேருக்குமே அடிக்க ஒன்றுமே. ஏன்னா ஒரு ஆளுக்கு அடித்து ஒரு ஆளுக்கு அடிக்க முடியல. அப்போ 3 பேருக்குமே நகை போலீஸ் அதை அடித்து கொண்டு இருக்கு. இந்த சின்ன பிள்ளைகள் நாங்கள் என்ன சொன்னாலும் கேட்குற நிலைமை. அவர்களுக்கு அவர்களோடு அவர்களாக இருந்தால் மட்டும்தான் எங்களால் எதையுமே செய்ய முடியும். நாங்கள் கோபம் நான் படிக்கிற நேரத்தில் படிக்கிற இடத்துல கண்டிப்போடு இருப்பேன். சாப்பாடு, உடுப்புடவை, மற்றபடி விளையாட்டு அப்படின்னா நான் அவர்களோடு அவர்களாகத்தான் மாறிவிடுவேன். என்னென்னு கேட்டால் அவர்களுக்கு பிடிச்சதை செய்து கொடுக்குறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்கள்ட வீட்டு பிள்ளைகள் ஆரோக்கியமாக நல்ல சாப்பாடு சாப்பிடணுன்றதில் நான் கட்டாயம் அதில் நல்லா கவனம் எடுப்பேன். அவைக்கு என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் அப்படியே சமைச்சு அவைக்கு விருப்பம் என்றதை விட அவைக்கு எது உடம்புக்கு நல்லமென்று பார்த்து சமையல் செய்கிறது. எனக்கு சமையல் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அது சின்ன ஆட்களுக்கு சமைச்சு அப்படின்றதுன்னு உண்மையாக சில நேரங்களில் சரியான பட்டிக்கையாக இருக்கும், உடம்பு இல்லாமல் அப்படியெல்லாம் இருக்கும். அவர்கள் நினைச்சு கூட நான் சமைப்பேன் எழும்பி, என்னென்னா பாவங்கள் சின்ன பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி.
ஏனென்றால் அவைக்கு ஆரோக்கியமான உணவு கட்டாயம் தேவை. இந்த வயசில் நாங்கள் அதை கொடுத்தா தான் அவர்கள் வளர்ந்தவர்களானாலும் அவருடைய வாழ்க்கை சூழல் எப்படி மாறும் மாறாது என்று எங்களுக்கு தெரியாது. அதனால் எங்களுடைய இருக்கைக்கு அவைகளை நாங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய அம்மா அப்பா எங்களை எப்படி வச்சுருந்தார்களோ அதே மாதிரி அவர்களையும் நாங்கள் வச்சுருக்கணும். என்னென்னு கேட்டால் அப்போ தான் எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்கள் மனம் தளராமல் அது கிடைக்கல இது கிடைக்கல அது சாப்பிடல இது சாப்பிடலன்ற எந்த ஒரு மனசில் அவர்களுக்கு எந்த ஒரு அந்த ஒரு நினைவே வந்துடக்கூடாது. அதை பற்றின ஒரு சிந்தனையே அவர்களுக்கு வந்துடக்கூடாது. அந்த விஷயத்தில் நான் எல்லாமே அவைக்கு பார்த்து பார்த்து அதை செய்வேன். அவையோட இப்போ நான் ஒரு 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 வருஷம் 2 மாதமாக இருக்கிறேன். அந்த ஒரு வருஷம் 2 மாதமாக அவர்களுக்கு ஆசைப்பட்டது எல்லாமே என்ன தேவையோ அவைக்கு என்ன விருப்பமோ என்ன கேட்டாலுமே பஞ்சிப்படாமல் அதை செய்து கொடுத்துருவேன். என்னென்னு கேட்டால் சின்ன பிள்ளைகள் பாவங்கள் உலகளவும் அதை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள், சாப்பிட்ருக்க மாட்டார்கள். சில நேரம் அதை கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கலாம். அது வீட்டில் செய்து கொடுத்தா அது ஆரோக்கியமாக நாங்கள் எங்களோட கையால் செய்து கொடுத்தா ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று அவர்களுக்காகவே ஒரு சின்ன சின்ன விஷயமுமே பார்த்து பார்த்து செய்வேன். அதில் எனக்கு சந்தோஷம். இதில் இந்த அவர்களுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம்ன்றது என்ற பாகுபாடை தாண்டி எனக்கு பிடிக்கும். எனக்கு சமையல் என்றால் உண்மையாகவே ரொம்ப பிடிக்கும். படிப்பு அடுத்த சமையல். எனக்கு எந்தெந்த துறைகளில் எனக்கு விருப்பமோ அந்தந்த துறைகளில் சமையல் கூட ஒரு துறை, அதுவும் ஒரு கலை தான். அதனால் நான் விரும்பி செய்வேன் அந்த சமையலை. அதால் அது நல்ல ஒரு பக்குவமாக ஒரு டேஸ்ட் அப்படி அது இருக்கும். நாங்கள் எதையுமே விரும்பி செய்தால் மட்டும்தான் அதை அந்த இடத்துல அந்த அதை அதை அவ்வளோ அழகாக செய்ய முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு விஷயங்களையும் நான் இங்கே வந்து இன்றைக்கு ஒரு வருஷமும் 2 மாதமும் உண்மையாகவே எவ்வளோ ஸ்ட்ரகிள், ஒவ்வொரு ஒரு இடங்களில் ஒவ்வொரு ஒரு அனுபவம். இப்போ இங்கே ஃப்ரான்ஸில் வந்து லாங்குவேஜ்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் என்ன கதைக்கிறோம் என்றதும் எங்களுக்கு தெரியாது, என்ன கதைக்கணும்னு எங்களுக்கு அது என்ன எங்களை பற்றி கதைக்கணும்னு தெரியாது. அப்படியான ஒரு ஸ்ட்ரகிள், அப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்றையும் ஸ்ட்ரகிள் பண்ணி எங்களை கோமாளிகளை எப்படி என்ன தான் படித்து பட்டம் பெற்றிருந்தாலும் இங்கே ஒரு பாச தெரியாது. நாங்களும் இந்த புலம்பெயர்நாட்டில் வெறும் கோமாளிகள்லாம். எங்களை பற்றி என்ன சொன்னாலுமே மற்றவர்கள் எது சொன்னாலுமே கேட்டு சிரிச்சுட்டு தான் வருவோம். ஏன்னா எங்களுக்கு அதன் அர்த்தம் தெரியாது. அப்படியான உண்மையாக அப்படியான சூழ்நிலைகளை நான் சந்திச்சிருக்கிறேன். என்னென்னா அது எனக்கு பிறகு நான் சில விஷயங்களை நானே கண்டுபிடிச்சு அவையோட நான் சரியாக வாக்குவாதப்பட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்குது. அதனால் இவைக்கு வீட்டை வந்து நான் சொல்வேன், இந்தந்த இடங்களில் இப்படி பெரியம்மா அப்படி அவமானப்பட்டிருக்கிறேன், இப்படியான விஷயங்களை சந்திச்சிருக்கிறேன், நீங்கள் நல்லா படிக்கணும், லாங்குவேஜ்ன்றது சரியான இது முக்கியம். அவை எங்கே பிறந்த பிள்ளைகள் அவைக்கு லாங்குவேஜ்ன்றது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஆனாலும் எனக்கு அந்த நான் பட்ட அந்த இதுகளை சில நேரங்களை அவைக்கு சொல்லுவேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு தினம் அந்த ஃப்ரெஞ்சு மொழியை என்னால் உணர்ந்து கொள்ள முடியும், அதை தெரிஞ்சு கொள்ள முடியுதுன்றது உண்மையாக சந்தோஷம். என்னென்னு கேட்டால் இப்போ யாரும் என்னோட ஏதாவது கதைச்சா எனக்கு அதாவது இந்த பிரெஞ்சு மொழியை முற்றுமுழுதாக தெரியாவிட்டாலும் சில சில விஷயங்கள் எனக்கு தெரிய வருகுது. அதை பற்றி இவை இதைத்தான் கதைக்கணுமன்றது தெரிய வரும்போது உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ஒரு வருஷமும் நாங்கள் அதை படித்து அதை வந்து ஒரு எக்ஸாம் எழுதி அதில் ஒரு அந்த ஒரு மனநிலைமை வந்து எங்களுக்கு அப்படி மாறிக்க உண்மையாக சந்தோஷம். இப்போ எங்களை யாருமே ஒன்றும் இதாக கதைச்சிட முடியாது. சரி, அது எப்படி கதைச்சாலும் என்ன கதைக்கணுமென்று அதை எங்களால் அப்படி திருப்பி கேட்க முடியுது என்ற மாதிரி ஒரு சந்தோஷம். அதனால் நான் இந்த லாங்குவேஜில் ரொம்ப கவனமாக இருக்கிறேன். என்னென்னு கேட்டால் அது இந்த நாட்டில் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாட்டி நாங்கள் வெறும் முட்டாள்கள், கோமாளிகள் மாதிரி தான் மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரிவோம். அதை எங்களை தமிழ் ஆட்களே அதை எங்களுக்கு செய்ய தான் சரியான ஒரு மன வருத்தம். என்னென்னு கேட்டால் தமிழ் இப்போ ஃப்ரெஞ்சு நாட்டுக்காரரோ இல்லாட்டி வேறு நாட்டுக்காரரோ எங்களை அவமானப்படுத்துகிறதோ இல்லாட்டி இதுன்றதோ இல்லை, எங்களை தமிழ் ஆட்களே எங்களை வந்து இவைக்கு பாச தெரியாது சொல்லாதது சொன்னதானு செய்யாத செய்ததானு சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைய உண்மையாக அது ஒரு மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். அதை அவர்கள் ஏன் அப்படி நடந்து கொள்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. அவர்களும் ஆரம்ப காலத்தில் இப்படியான லைஃப்பை தான் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்திருப்பார்கள். ஆனால் அதை மறந்துட்டு இப்போ இப்படி நடந்து கொள்வது உண்மையாகவே எனக்கு அது ஏனென்று விளங்கலை. அது அவர்களுடைய மனநிலைமை, அது அவர்களுடைய சூழ்நிலை, அது அவர்கள் யோசிக்கையில் நாளைக்கு தங்களுக்கும் இப்படியான வேறு இடங்களில் போய் தாங்களும் இப்படித்தானே உண்டு அப்படி ஒரு பாதையை எதிர்நோக்க வருமென்றதை மறந்து விட்டு தான் செயல்படுகின்றார்கள். அதனால் எல்லாருமே உண்மையாக லாங்குவேஜ்ன்றது ரொம்ப முக்கியம். அதால் படிச்சுங்க. நாங்கள் அப்போ தான் சில சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை இருந்தாலும் நாங்கள் எங்களுக்காக தட்டி கதைக்க எங்களால் முடியும். சின்ன ஆட்கள்னாலும் சரி, நாங்கள் சரி, எந்தெந்த விஷயம் தெரியணுமோ அதை கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு இதுகளையும் நாங்கள் அவமானப்படைக்கல தான் நாங்கள் அந்த இடத்துலேருந்து இன்னும் ஒரு படி முன்னேற போகணுன்ற எங்களுக்குள்ள ஒரு தூண்டுதல் உருவாகும். நான் எனக்கு மற்றவைக்கு என்ன தெரியும், எனக்கு அப்படித்தான். நான் ஒரு இடத்துல அவமானப்பட்டனா இருந்தால் அந்த இடத்துலேருந்து நான் வளர்ந்து அவைக்கு முன்னாலே நான் ஒரு ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்கணும்னு எனக்குள்ளே ஒரு, அது சின்ன வயசுலேருந்தே எனக்குள்ளே அது ஒரு ஆவேசம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு முயற்சி, அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படுவேன். அது என்ன விஷயமா இருந்தாலுமே என்னை யார் எந்த இடத்துல ஒரு இதாக பார்க்கணுமோ அந்த இடத்துல நான் பெரிய ஆளாக வளர்ந்து காட்டணும் அப்படின்றது எனக்குள்ளே இருக்கிற ஒரு போராட்டம். நான் அதை நிறைய இடங்களில் நிரூபித்தும் காட்டியிருக்கின்றேன். அது அது எனக்கு ஒரு பெரிய சவால். அது என்ன அந்த இடத்துல அப்படி அவர்கள் நினைக்கிறதால நான் தான் முன்னேறி போய்க்கொண்டிருக்கின்றேன் என்று நான் நினைக்கின்றேன். இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் சவாலாக எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் நாங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், முன்னேறலாம். நான் அப்படித்தான் நினைப்பேன். நீங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய மனநிலைமை என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்களும் என்னை போல் எத்தனை பேர் சந்தித்திருப்பீர்கள், அது எனக்கு தெரியும். ஏனெண்டா இப்போ நான் இதை ஒரு காணொளி வடிவமாக நான் இதை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் உங்களோட மனசுக்குள்ளேயே போட்டு அதை புதைச்சி வைத்திருப்பீர்கள். எத்தனை பேர்கள் அது ஒரு தாக்கமாயும் ஏக்கமாயும் இருந்திருக்கலாம்.
நான் வெளிப்படையாகவே இந்த காணொலியில் சொல்கிறேன். இந்த காணொலி எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த எனக்கு அது இங்கே வந்து இந்த லாங்குவேஜில் நிறைய ஸ்ட்ரகிள், அதால் எனக்கு அது பெரிய ஒரு தாக்கம். ஆனால் அந்த தாக்கம் வந்து எனக்கு அது ஒரு அடுத்த கட்டத்துக்கு நான் போகிறதுக்கு ஒரு படிக்கல, அதை வெட்டி படிக்கலாம் நினச்சி தான் நான் போய்க்கொண்டிருக்கின்றேன். அப்படியான சூழ்நிலைகள், அப்படியான ஒரு சந்தர்ப்பங்களில், அப்படியான இடங்களில் நாங்கள் அவமானப்பட்டு வந்தாலும் வீட்டில் வந்து இந்த சின்னஞ்சிறார்களோட நாங்கள் மனம் விட்டு கதைச்சு பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிறது உண்மையாக மகிழ்ச்சி, சந்தோஷம். என்ன இருந்தாலும் வீட்டில் உள்ள உறவுகள் உறவுகள் தான். அப்படியான ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் எப்பயுமே அமைச்சு கொள்ளணும். வெளியில் உள்ளவே வெளியில் உள்ளவே என்ற மாதிரி ஆயிடும். வீட்டில் உள்ள பிள்ளைகள் எங்களோட குடும்பம் எங்களோட சகோதரங்கள்ன்றது எப்பயுமே எங்களை எங்கேயுமே விட்டு கொடுக்காத உறவுகள். இப்படி இந்த சின்ன பிள்ளைகளோட இந்தியான் பொழுது நகை போலீஸ் அடிக்கிறதுல போயிட்டுது. மீண்டும் இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.